பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா ரோலில் நடித்து வருபவர் ரேஷ்மா பசுபுலேட்டி. தற்போது இந்த சீரியலில் ராதிகா கர்ப்பமாக இருப்பது போல கதை நகர்ந்து வருகிறது. ரேஷ்மா இதற்கு முன் பிக் பாஸ் ஷோவில் போட்டியாளராக கலந்து கொண்ட போது தன்னை கொடுமை செய்த கணவரை டைவர்ஸ் செய்தது, அதன் பின் தனியாளாக மகனை வளர்த்து வருவது பற்றி எமோஷனலாக பேசியுள்ளார். சமீபத்தில் ரேஷ்மா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்து இருக்கிறார். அதில் ஜாலியாக பேசிய அவரை ஒரு தொகுப்பாளர் ஆன்டி என அழைக்க அவர் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். அந்த தொகுப்பாளரை அவர் பலார் என அறைந்து விட்டார். மேலும் தனது உதடு பற்றி விமர்சிப்பவர்களுக்கு பதிலடி கொடுத்த அவர், இது என் உதடு, அதை பெரிதாக்க சிகிச்சை எடுத்துக்கொள்வது என் இஷ்டம் என கூறியிருக்கிறார்.